அங்க பாரு, சண்டாளப்பாவே, அங்க கொண்டு போய் போட்டுக்கிட்டு இருப்பியா?
ஓடுமா அடிக்கல மீன்.
ஏ வேலை கரைக்கிலே போடு.
ஆ சரிக்கா, ஓகேக்கா.
அள்ளி தூத்து விட்டுறியா?
ஐயோ அப்பா, சரியான மீனுங்க. ஐயோ ஐயா, எதிர்பார்க்கவே இல்லை. எவ்வளோ மீன் கடிக்குன்னு பாருங்க, கட்டி விழுகுதுன்ட்டு. அப்படியே ரெண்டு பேரும் வலை வச்சுட்டு வர்றாங்க, ரெண்டு பேரும் வலை வச்சுட்டு வர்றாங்களா. இந்த மீனை போட்டு மீனை பிடிக்க போகிறோம். ஐயோ எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் கொஞ்சம் தான் கடிச்சிருக்குன்னு நினச்சா, நான் துள்ளி போடும்போது பெரிய அடி அடிக்கா. அதுதாங்க பாறை மீன். எல்லாம் பாறை மீன் கடிச்சிட்டு இருக்கு. ஏன்னா அவ்வளோ தூரம் போகிறாங்க. மீன் இற போட்டுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. இறைய போட்டு பெரிய மீனை பிடிக்க போகிறோம். மீன் அப்படி கரைக்குள்ள வந்துட்டு இருக்கு பாருங்க. ரெண்டு பேரும் இறங்கி அந்த இறங்கி வந்துட்டு இருக்காங்களா. அப்படியே வலையை விரித்து இப்போ பெருசாக மீனை பிடிச்சிட வேண்டியதான். அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். ரொம்ப நாள் கழிச்சு கரைப்பாட்டு வலை வைக்கிறாங்க. கரைப்பாட்டு வலையில் எவ்வளோ மீன் வருதுன்னு மட்டும் பாருங்கண்ணே. நானே அசந்துட்டேன், இவ்வளோ மீன் கடிச்சிட்டு இருக்குன்ட்டு. இன்னும் நான் காமிக்கல. வலை இழுத்து கரையாக இழுத்தாதான் தெரியும் மீன் வந்து எவ்வளோ வருது, கொஞ்சமாக வருதான்னு தெரியும். வாங்க பார்ப்போம். எல்லாரும் நிற்காங்க ரிசியா. இப்போ போடல. ஆ ஆ இன்னும் கொஞ்சம் மீன் எடுத்துகிட்டு வந்து போட்டுருந்தா கரெக்டாக இருக்கும். போட்டு கீழே போயிடல, அணியத்துக்கல போல முங்கிட்டு போட்டு கீழே போல. மழை துள்ளி போட்டுக்கிட்டே இருக்கு. சின்ன சின்ன துள்ளியாக விழுறது மழை துள்ளி தான். அதான் தாங்க. என்ன ஒன்று பெரிய வலையாக இருந்தால் ஒரு சமம் ஏறிடும். இன்னும் கொஞ்சம் இறாவை எடுத்து போட்டுருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். கரை வரையும் கிள கிளச்சிட்டு போக ரெடியாக இருக்காங்க. சுற்றி வர இப்போ கிளச்சிட்டு போயிடுவாங்க பாருங்க, சர சரசன்னு. அவ்வளோதான், அடிச்சாச்சு. அடித்த உடனே மீன் எல்லாம் அப்படியே வலைக்குள்ள போயிடும். அதுக்காக இப்படி அடித்து கிளைக்கிறது.
அது பாதியில் குறைஞ்சிரும்ல.
ஆமாம், இனிமேல் அள்ளிட்டு வந்தால் அப்பளே அள்ளிட்டு வந்தீங்கன்னா ஒரே பாட்டில் வச்சு முடிச்சிருக்கலாம். ஆ, இந்த மீன் விழுது விழுகுது. மீன் கடக்கு வெள்ளை தெரியும் பாருங்க. கட்டக்கா மீன் கட்டக்கா.
காய் வரணும் வைக்காதுல.
இது வரும் வரானா மீன் நல்லா துட்டிக்கும். ஐயோ வசமாக தான் ஏறி இருக்கு போல, வெள்ளை வெள்ளையாக தெரியுது. கிளம்பு சரச நட்டுங்க,
அங்கே வச்சு போனா அடுத்த மீன் இங்கிட்டு போடணும் மேலே.
கடைசி வரைக்கும் போட்டுட்டு இருக்கணும் கிளைக்கிற வரைக்கும்.
ம்
மீன் வசமாக ஏறி இருக்குங்க. ஐயோ அப்பா வாரு மீனை துட்டிக்க துட்டிக்க மீன் ஏறி நின்றுட்டு சுமாராக வந்திருக்கு. ஆ ஸோ ஓரளவு வந்திருக்கு, ரொம்ப இல்லாமல் ஓரளவு வந்திருக்கு. ரெண்டாவது போட வைக்கும்போது பார்த்துடலாம் எவ்வளோ வருதுன்னு. இந்த மீன் இவ்வளோ கூட்டம் இருக்கா, இந்த இடத்துலயே வித்தரலாங்க மீனை எடுத்து.
கட்டிக்கிறோம் சார், எடுத்துக்கிறோம்னா அப்படியே விளையாடன்னு ரேட் போட்டுருவோம்.
ஒரு கூடை. ஆனால் இது நல்லா சைஸு பாறை, பெரிய பாறை தாங்க.
நீங்க கட்டிட்டே இருந்தீங்க என்னாச்சு?
துட்டிக்க துட்டிக்க இருக்குது பாறை. அவ்வளோதான். இனிமேல் அடுத்த போட ஒன்று வைக்க போகிறாங்க. கழுவுன்னு ஒன்று பாருங்களேன். இதுக்கு முன்னாடி மண்ணோட பற்றி இல்லை, கழுவுன உடனே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே துடிக்க துடிக்க கிடக்கு. எல்லாம் நல்லா சைஸு பாறை தான், சின்ன பாறைலாம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஜானு ஒரு ஜானுக்கு இருக்குது இந்த பாறைலாம்.
என்ன
ஒரு கூடை
வார வார வார.
வாரணே ஒரு கூறு இரநூத்தம்பது ரூபா தாங்கண்ணே.
ஐயோ, ஒரு கூறு இரநூத்தம்பது ரூபா. ஒரு கூறு இரநூத்தம்பது ரூபான்னு எல்லோரும் பார்த்துட்டு நிற்காங்க. நீங்கள் வந்து கேட்கலாம், நூறுரூவாய்க்கு தாங்க, இரநூத்தம்பது ரூபா இல்லை இரநூறுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க சொல்கிறது இரநூத்தம்பது ரூபா ரேட்டு, நீ கேட்குறதுலாம் இருக்குது.
ஒரு கூறு இரநூறுவா கொடுத்துருக்கேன்.
ஆ பார்த்தீங்களா, இரநூத்தம்பது ரூபா சொல்லி இரநூறுவாய்க்கு கொடுத்தாச்சு.
இரநூறுவாண்டா பரவாயில்ல, வாங்கி அள்ளிட்டு போங்க சார். வாங்கி கறி கொண்டு போகிறது கொண்டு போக போதா இல்லை தவளை விற்கியா?
இன்னும் போட முடியாது கணக்கு.
உயிரோட உள்ள மீன்.
நானூறுவா வராது. இருக்காங்கண்ணே.
இவன் தாங்க
ஒரு கூறு இரநூறுவாக்கா.
மறையால போய் போடுது. ஏழை ஏழை போடாத வேணுமா மீனை அடைச்ச பிறகு.
சர சர சரண்டு அந்த மீனை எல்லாத்தையும் விற்றாச்சு பாருங்க. இன்னும் ஒரு கூறு மட்டும் தான் இருக்குது. அது போக அடுத்த பாட்டிலையும் மீன் கொண்டு வந்துட்டாங்க. இப்படி மீன்லாம் வேண்டாம், தூத்துக்குடி ஹார்பர் பீச்சுக்கு வாங்க. இங்கே வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் உயிரோடையும் கிடைக்கும், நல்லா ஐஸ் இல்லாத மீனும் கிடைக்குங்க உங்களுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய். மீன் எல்லாமே சூப்பராக இருக்கா? பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் பையன்.